இந்தந்த மாவட்டங்கள் நீங்க ரொம்ப எச்சரிக்கையா இருக்கணும்னு சொல்லி தான் நம்ம பேசிக்கிட்டு இருக்கிறோம். மறக்காம நீங்க லைக் பண்ணாதவங்க சீக்கிரமா லைக் பண்ணுங்க. சப்ஸ்கிரைப் பண்ணல அப்படின்னா வேகமா நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. தொடர்ந்து வரக்கூடிய நாட்கள்ல தமிழ்நாட்டினுடைய வானிலை குறித்து நம்ம பேசிக்கிட்டு இருக்கோம். இந்த மாவட்டங்கள் மட்டும் நீங்க உஷாரா இருந்தாலே போதும், மழையிலிருந்து அடுத்து வரக்கூடிய நாட்களை நம்ம தப்பிக்க முடியும் நண்பர்களே. இனி வரக்கூடிய நாட்களிலும் தமிழ்நாட்டில் வடகிழக்கு பருவமழை தீவிரமடையுமா அப்படின்னா கண்டிப்பாக நமக்கு வந்து தீவிரமடையும். ஏற்கனவே நமக்கு பல இடங்கள்ல வெள்ளப்பெருக்கு ஏற்பட்டது நம்ம பார்த்தோம். அடுத்தபடியாக எந்தெந்த மாவட்டங்கள்ல மழை வருங்கிற தகவலையும் தொடர்ந்து உங்களுக்கு நம்ம சொல்லிட்டு இருக்கோம். இனி வரக்கூடிய நாட்களிலும் வடகிழக்கு பருவமழை பொறுத்தவரை தமிழ்நாட்டில் மிக தீவிரமாகும் அப்படிங்கிறதுல எந்த மாற்றமும் கிடையாது. டிசம்பர் இறுதி மற்றும் ஜனவரி முதல் வாரங்களிலும் அடுத்தடுத்த புயல் சின்னங்கள் வங்கக்கடல்ல உருவாகி தொடர்ந்து தமிழ்நாட்டை நோக்கி நகருமா அல்லது தமிழ்நாட்டை விட்டு விலகி செல்லுமா அப்படிங்கிறது குறித்து நம்ம தொடர்ந்து பேசிக்கிட்டு இருக்கோம். மழை பொழிவு பொறுத்த வரைக்கும் தற்பொழுது பெய்யக்கூடிய மழை எதன் காரணமாக பெய்கிறதுனா, டெல்டா மாவட்டத்துல நேற்று இரவு முழுவதும் விட்டு விட்டு நல்ல ஒரு மழை பொழிவு தீவிரமானது நம்ம பார்த்தோம். தஞ்சாவூர், அரியலூர், பெரம்பலூர் இது போன்ற மாவட்டங்கள்ல விட்டு விட்டு நல்ல ஒரு மழை தீவிரமானது. இந்த மழை பொறுத்த வரைக்கும் தென்கிழக்கு அரபிக்கடல் பகுதிகளில் வளிமண்டல கீழடுக்கு சுழற்சி நிலவுவதன் காரணமாகவே இந்த தென் மாவட்டத்துல இந்த ஒரு மழை பொழிவு அப்படிங்கிறது தீவிரமாகியிருக்கு. ஆனா இது ஒரு மிதமான மழையாக இப்ப நமக்கு தொடங்கினாலும் வரும் நாட்கள்ல கனமழை தீவிரமாகும் அப்படிங்கிறதுல எந்த மாற்றமும் இல்லை. இதன் காரணமாகவே, அதாவது எதன் காரணமாக மழை வந்து பதிவாயிருக்குன்னு கேட்டீங்க, தென்கிழக்கு அரபிக்கடல் பகுதிகளில் வளிமண்டல கீழடுக்கு சுழற்சி வந்து நிலவி கொண்டிருக்கு. இதனாலேயே நமக்கு மழை பொழிவுங்கிறது தமிழ்நாட்டில் தொடர்ந்து பதிவானதை பார்த்தோம். தமிழக கடலோர மாவட்டங்களிலும் மிதமானதுலேருந்து கனமழை அப்படிங்கிறது உறுதியாக இருக்கும். அப்போ பல்வேறு பகுதிகளில் இடைவிடாத மழை பொழிவு தமிழ்நாட்டில் தொடர்ந்து பதிவாகி கொண்டே தான் இருக்கு. அடுத்து வரக்கூடிய நாட்களிலும் டெல்டா மாவட்டத்தில் ஒரு சில பகுதிகளில் பரவலாக மழை தொடரும் அப்படிங்கிறதுலையும் எந்த மாற்றமும் இல்லை. இன்றைய நாளுக்குண்டான மழை பொழிவுகள் மாவட்ட வாரியாக நம்ம பார்க்கலாம். டெல்டா மாவட்டத்தில் மழை எப்படி இருக்கும்னு சொல்லி கேட்டிருந்தீங்க. தஞ்சை, நாகை, திருவாரூர், அரியலூர், பெரம்பலூர், மயிலாடுதுறை, அதைத் தொடர்ந்து திருவாரூர், புதுக்கோட்டை, திருச்சிராப்பள்ளி போன்ற மாவட்டங்களிலும் விட்டு விட்டு பரவலாக மழை பொழிவு அப்படிங்கிறது உறுதியாக அதிகரிக்கும். சில இடங்கள், அதாவது சில இடங்கள்ல மிதமான மழை, சில இடங்கள்ல கனமழை எச்சரிக்கை உண்டு. அடுத்து வரக்கூடிய கிறிஸ்துமஸ் காலகட்டங்களிலும், அடுத்து கிறிஸ்துமஸ் முடிந்தும் நமக்கு மழை பொழிவுங்கிறது தமிழ்நாட்டில் பரவலாக இந்த டெல்டா பகுதிகளில் சற்று தீவிரமடைந்தே காணப்படும். மற்ற மாவட்டங்கள், வட தமிழக கடலோர மற்றும் உள் மாவட்டங்கள், கடலோர மாவட்டங்கள் அப்படின்னு சொல்லி பார்க்கும்போது சென்னை, திருவள்ளூர், காஞ்சிபுரம், செங்கல்பட்டு உள்ளிட்ட மாவட்டங்களில் வானம் ஓரளவு மேகமூட்டமாக இருக்கும். சில சமயங்களில் அந்த பனிப்பொழியினுடைய தீவிரம் அதிகாலை நேரங்களில் அதிகரித்து காணப்படும். உங்களுக்கு மழை பொழிவு டிசம்பர் இறுதியில தான் நம்ம எதிர்பார்க்க முடியும். அந்த மிதமான மழை பொழிவு பதிவாக தொடங்கிடும் டிசம்பர் இறுதி மற்றும் ஜனவரி முதல் வாரங்களில் சென்னை, திருவள்ளூர், காஞ்சிபுரம், செங்கல்பட்டு போன்ற மாவட்டங்களில் பரவலாக அந்த மிதமானது முதல் கனமழைங்கிறது கணிசமாக அதிகரிக்க தொடங்கும். கடலூர், விழுப்புரம், புதுச்சேரி மற்றும் காரைக்கால், கள்ளக்குறிச்சியிலும் வானம் ஓரளவு மேகமூட்டம், அதிகாலை நேர பனிப்பொழிவுங்கிறது தீவிரமடையும். அடுத்ததாக இந்த உள் மாவட்டத்தில் எப்போ ப்ரோ எங்களுக்கு வந்து மழை வந்து சிவியராக இருக்கும் அப்படின்னு சொல்லி கேட்டிருந்தாங்க.
உள் மாவட்டத்தில் சேலம், கரூர், நாமக்கல், திருப்பூர், ஈரோடு போன்ற மாவட்டங்கள் டிசம்பர் இறுதியில் உங்களுக்கு மழை வர வாய்ப்பு. ஆனால் நமக்கு வேலூர், திருப்பத்தூர், ராணிப்பேட்டை, திருவண்ணாமலை, கிருஷ்ணகிரி மற்றும் தருமபுரியில் தற்போதைக்கு மழை தீவிரமாக வாய்ப்பு கிடையாது. ஏன்னா அதிகாலை பனிப்பொழிவுங்கிறது ரொம்பவே தீவிரமாக இருக்கும். 14 டிகிரி செல்சியஸ், அதாவது 14 டிகிரி செல்சியஸ் அப்படிங்கிறது பதிவாயிட்டு இருக்கு. உள் மாவட்டத்தில் 14 டிகிரி செல்சியஸ்லேருந்து 16 டிகிரி செல்சியஸ் வரைக்கும் பதிவாகிட்டு இருக்கு. இந்த வெப்பநிலை பொறுத்த வரைக்கும் கடுமையான பனிப்பொழிவுகள் உள் மாவட்டங்கள் பொறுத்த வரைக்கும் கடுமையான பனிப்பொழிவுகள் தான் வந்து ரொம்பவே அதிகமாக இருக்கும் நண்பர்களே. அப்போ நமக்கு மழை பொழிவுங்கிறது வேலூர், திருப்பத்தூர், ராணிப்பேட்டை, கிருஷ்ணகிரி, தருமபுரி, சேலம், கரூர், நாமக்கல் போன்ற மாவட்டத்தில் பெரும்பாலும் நமக்கு மழையினுடைய தீவிரத்தை எதிர்பார்க்க முடியாது. தொடர்ந்து நம்ம பேசிகிட்டு இருக்கோம். அடுத்தடுத்து வரக்கூடிய நேரங்கள் மழை பொழிவு குறித்து நம்ம பார்க்கலாம். தென் மற்றும் மேற்கு தொடர்ச்சி மலையொட்டிய மாவட்டங்கள் எல்லா பகுதிகளுமே நம்ம பார்த்துட்டு இருக்கிறோம். சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க கொஞ்சம் வேகமாக சப்ஸ்கிரைப் பண்ண ஸ்டார்ட் பண்ணுங்க. ஏன்னா வரும் நாட்களில் நீங்கள் மழையிலேருந்து தப்பிக்கணும் அப்படின்னா நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணால் மட்டும்தான் முடியும். தென் மாவட்டத்தில் இருக்கக்கூடிய மதுரை, திண்டுக்கல், விருதுநகர், சிவகங்கை, ராமநாதபுரம், தூத்துக்குடி, திருநெல்வேலி மாவட்டத்தில் இப்போ உங்களுக்கு மழை ஏதோ ஓய்வு கொடுத்தது போல தெரியும். ஆனால் கண்டிப்பாக மறுபடியும் மழை இருக்கு. ஏன்னா திருநெல்வேலி, தூத்துக்குடி, ராமநாதபுரம் போன்ற மாவட்டங்களில் மறுபடியும் நமக்கு மழை பொழிவு காத்துக்கிட்டு இருக்கு. அதுல குறிப்பாக நம்ம பார்த்தோம்னா இந்த மதுரை மாவட்டத்தில் மற்றும் திண்டுக்கல் மாவட்டத்தில் வானம் ஓரளவு மேகமூட்டம், அவ்வப்போது லேசானது முதல் மிதமான மழை. திருநெல்வேலியிலிருந்து தென்காசி புற வழிகள் அம்பாசமுத்திரம், ஆலங்குளம், சேரன் மகாதேவி மற்றும் அதன் சுற்றுவட்டார பகுதிகள், அதைத் தொடர்ந்து தூத்துக்குடி மாவட்டத்தில் காயல்பட்டினம், திருச்செந்தூர், நாசரேத், குறும்பூர், சாத்தான்குளம் உள்ளிட்ட பகுதிகளிலும் விட்டு விட்டு அந்த மழை பொழிவு தூத்துக்குடி மாவட்டத்திலும் பரவலாக நமக்கு மழை தீவிரமாகும் அப்படிங்கிறதுல நமக்கு எந்த மாற்றமும் இல்லை. கடலோர பகுதிகள், ராமநாதபுரம் மாவட்டத்தினுடைய கடலோர பகுதிகள் ராமேஸ்வரம், மண்டபம், அதைத் தொடர்ந்து முதுகுளத்தூர் இது போன்ற பகுதிகளிலும் பரவலாக நமக்கு மழை பொழிவுங்கிறது ராமநாதபுரம் மாவட்டத்திலும் விட்டு விட்டு மழை தீவிரம் அடையும். இந்த டிசம்பர் இறுதி நாட்களிலும் இந்த மழை பொழிவு தான் தமிழ்நாட்டில் அதிகரித்து காணப்படும். கன்னியாகுமரி மாவட்டங்களில் மழை பற்றி கேட்டிருக்காங்க. கன்னியாகுமரியில் வானம் ஓரளவு மேகமூட்டம், சில இடங்களில் மிதமான மழைங்கிறது கண்டிப்பாக நம்ம எதிர்பார்க்கலாம். நீங்கள் லைக் பண்ணி மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்க. மேற்கு தொடர்ச்சி மலையொட்டிய மாவட்டத்தில் மழை எப்படி ப்ரோ, பயங்கர சிவியரா இருக்குமா அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. மேற்கு தொடர்ச்சி மலையொட்டிய மாவட்டங்கள் அப்படின்னு சொல்லி பார்த்தா நீலகிரி, கோயம்புத்தூர், தேனி, தென்காசி மாவட்டங்கள் இப்போதைக்கு நமக்கு மழை தீவிரம் இங்கே கொஞ்சம் குறைவாக தான் இருக்கு. ஆனாலும் மறுபடியும் நமக்கு மழை தீவிரமாகும். தேனி மாவட்டத்தினுடைய தெற்கு பகுதிகள் மற்றும் தென்காசி மாவட்டத்தில் சங்கரன் கோயில், புளியங்குடி மற்றும் செங்கோட்டை மற்றும் அதன் சுற்றுவட்டார பகுதிகளிலும் விட்டு விட்டு வரும் நாட்களில் உங்களுக்கு அந்த மிதமானதுலேருந்து கனமழைங்கிறது மறுபடியும் அதிகரிக்க தொடங்கிரும். ஆகவே கொஞ்சம் எச்சரிக்கையாக இருக்கணும். மீண்டுமாக புயல் சின்னம் வங்கக்கடலில் உருவாக வாய்ப்புகள் இருக்குமான்னு சொல்லி பலரும் வந்து கமெண்ட்ல கேட்டுக்கிட்டே இருந்தீங்க. இந்த டிசம்பர் 29ஆம் தேதி அன்று புதிய காற்றழுத்த தாழ்வு பகுதி வங்கக்கடல் பகுதிகளில் உருவாக போகுது. ஏன்னா இது வந்து புயலாக மாறுமா இல்லை தமிழ்நாட்டை நோக்கி நகர வாய்ப்பு இருக்கா, எந்த மாவட்டத்தில் ஆபத்துகள் இருக்கு அப்படிங்கிறத வரக்கூடிய நாட்களில் ஒன்றின் பின் ஒன்றாக உங்களுக்கு அறிவிக்கிறோம். தற்போதைய நிலவரப்படி டிசம்பர் 29ஆம் தேதி வங்கக்கடலில் குறைந்த காற்றழுத்த தாழ்வு பகுதி உருவாகும். அது புயலாக வலுப்பெறுவதற்கான வாய்ப்புகளும் அதிகமாக பார்க்கப்படுகிறது.
தொடர்ந்து பார்க்கலாம். கடந்த 24 மணி நேரத்தில் எவ்வளவு மழை பதிவாயிருக்குன்னு சொல்லி நம்ம பார்க்க போறோம். நாகப்பட்டினத்துல 9 சென்டிமீட்டர் மழை பொழிவு, மயிலாடுதுறையில 4 சென்டிமீட்டர், திருவாரூர்ல 3 சென்டிமீட்டர் மழை பொழிவு, காரைக்காலில் 3 சென்டிமீட்டர் மழை பொழிவு, திருநெல்வேலியில 1 சென்டிமீட்டர் மழையும், புதுக்கோட்டை மாவட்டத்தில் 1 சென்டிமீட்டர் மழையுமாக பதிவாகும். நண்பர்களே, லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணி தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்க.